பல பேர் நம்ம டிஎம்ல வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விக்கான பதில் தான் அந்த காணொலி. அதாவது நம்ம பக்கங்களில் எப்பவுமே வந்து இளம் எழுத்தாளர்கள், இளம் கவிஞர்கள், முதல் எழுத்தாளர் தன்னுடைய எழுதின முதல் புத்தகத்தை அதிகமாக ரிவ்யூ செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா இளம் எழுத்தாளர்கிட்ட நம்ம வீடியோ போய் சேருது. நிறைய பேர் நமக்கு புத்தகம் அனுப்பி நம்ம விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நல்ல முறையில் தான் பண்றோம். ஆனால் விமர்சனம் அனுப்பக்கூடிய எல்லா புத்தகங்களும் ஒரு எழுத்தாளருடைய பார்வையிலிருந்து நான் பேசவே மாட்டேன். ஏன்னா நான் ஒரு வாசகர். அந்த எழுத்தாளரை பொறுத்தவரை நான் வாசகர். நான் வாசகராக அந்த புத்தகத்தில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, அந்த புத்தகத்தில் என்ன பிடிக்கல, அந்த புத்தகத்தில் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நான் பேசுவேன். அதனால தான் இந்த புத்தகம் வந்து நிறைய பேர்ட்ட போய் சேருது அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த மாதிரி இந்த இளம் எழுத்தாளர்கள், இளம் கவிஞர்களை அறிமுகப்படுத்துறதுல என்னோட பேஜ் நான் உண்மையிலையும் என்னோட டீமும் வந்து ரொம்பவே பெருமைப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்லா எழுதுவாங்க, நல்ல புத்தகம் வெளியிட்டிருக்காங்க, அவங்களோட புத்தகம் இன்னும் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அவங்களுக்குலாம் அந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுடைய புத்தகத்தை நான் ரிவ்யூ பண்ணி கொடுக்குறேன். பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த புத்தகம் அவங்கள போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு நோக்கமாக இருக்குது. அந்த புத்தகத்தை மற்றவங்க வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறது தான் வாசனுடைய பார்வையில் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க.